மதுராந்தகம் அருகே விடுதலை சிறுத்தை கட்சியினர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தின் போது திடீரென சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலையில் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாராளுமன்ற கூட்டத்தொடரின் போது மாநிலங்களவையில் சட்டமேதை அம்பேத்கரை அவமதித்து பேசியதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நாட்டின் பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியினரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில், அதன் ஒரு பகுதியாக இன்று செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த படாளம் தேசிய நெடுஞ்சாலையின் அருகில் வடபாதி முகிலன் ஒன்றிய செயலாளர் தலைமையில் மாவட்ட பொருளாளர் கலை கதிரவன், மதுராந்தகம் தொகுதி செயலாளர் பாக்கம் பேரறிவாளன், மாநில பொருளாளர் படாளம் இமயவளவன், தொகுதி துணை செயலாளர் விடியல் வேலவன் ஆகியோர் முன்னிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் தேசிய நெடுஞ்சாலையின் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது விடுதலை சிறுத்தை கட்சியினர் திடீரென சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்தபடி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக கோரியும் அமித்ஷாவை கைது செய்ய கோரியும் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்தபடி மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டது. பின்பு காவல்துறையினர் பேச்சுவார்த்தைக்கு பின்பு போராட்டத்தை கைவிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம், கதிர்வாணன், தயாநிதி, துணை செயலாளர் சித்ரா வெங்கடேசன், ஆனந்தன், திருநாவுக்கரசு, கிட்டு பிரபாகரன், ரீட்டா நடராஜன் என நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.